தமிழ்நாட்டு மக்கள் வணக்கம். Group two A mains exam முடிஞ்சது. முடிஞ்ச கையோட குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னா, நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க. என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் இந்த மெயின்ஸ் எக்ஸாம்ல தமிழ் வந்து கொஞ்சம் பதினஞ்சு கேள்வி ஒரு இருபது கேள்வி கிட்டக்க கஷ்டமா இருக்கு, குறிப்பா ஒரு பத்து கேள்வி கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு. அப்ப இதே சாயல்ல தான் குரூப் ஃபோர் எக்ஸாமும் கேட்பாங்களா சார், இதே மாதிரி தான் குரூப் ஃபோர் எக்ஸாமும் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. சரியா? இந்த ஒரே வீடியோல நான் ஒரே தீர்வு சொல்றேன், ஒரே சொல்யூஷன் தான், நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லணும். ரைட்டா? ஏன்னா இன்னும் அஞ்சு மாசத்துல எக்ஸாம் இருக்கு, குரூப் ஃபோர் எக்ஸாம் இன்னும் அஞ்சு மாசத்துல இருக்கு. அதனால குழப்பம் எல்லாமே நீங்கி ஒரு தெளிவோட நகர வேண்டியது அவசியம். அது ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், மேத்ஸா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டுமொத்தமா குரூப் ஃபோர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ கவனிங்க. ஒரே தீர்வு நெத்தி போல அடிச்ச மாதிரி சொல்றேன், கரெக்டா கவனிங்க. ரைட்டா? அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் தேர்வு. நீங்க கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் தேர்வுல ஸ்கூல் புக் தாண்டி வருமா? இந்த ஸ்கூல் புக்கை தாண்டி நான் ஏதாவது படிக்கணுமா? ஸ்கூல் புக் கையில வச்சிருக்கேன், ஏன்னா அந்த ஸ்கூல் புக்கை நான் கையில வச்சிருக்கேன், அப்படியே இப்ப நான் என் டேபிள்ல இருக்கு, அதை அப்படியே படிச்சிட்டு இருக்கேன். இதை தாண்டி ஏதாவது படிக்கணுமா? ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாம்ல கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்களே, என்ன சார் செய்யறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரைட். அதையும் தாண்டி இன்னொரு கேள்வி, இன்னொரு விஷயம் இருக்கு. ஜிஎஸ் வந்து ஆப்ஷன்ஸ் தூக்குவது எப்படி, இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் கொஞ்சம் சொல்லுங்க ஜிஎஸ் கையோட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரே சொல்யூஷன் ஒரே வீடியோல போட்டு உடைக்கிறேன், கடைசி வரைக்கும் கவனிங்க, ஸ்கிப் பண்ணாம. ரைட்டா? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் முடிஞ்சோடனே ஒரு வீடியோ போட்டேன். அதுல வந்து இந்த மெயின்ஸ் எக்ஸாம்ல இருக்கக்கூடிய கேள்விகள் ஒரு அறுபது கேள்விகள் ஐம்பது கேள்விகள் ஈஸியா இருந்துச்சுன்னா, ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கேள்விகள் கஷ்டம்பா, இலக்கணத்துல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி கஷ்டம், ஒரு நாற்பது கேள்வி ஈஸி அப்படின்னு சொல்றப்ப, சார் என்ன சார் கஷ்டம்லாம் சொல்றீங்க, டிமோட்டிவேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சில ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தீங்க. ஞாபகம் வச்சுங்க, நான் டிமோட்டிவேட் பண்றது என்னோட நோக்கம் இல்லை. ரைட்டா? ஒரு உண்மையை நம்ம உணர்ந்தாதான், அதாவது இது ஈஸி, இது கஷ்டம், இது மீடியம், ஓகே இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு ஒரு உண்மையை உணர்ந்தாதான். நான் சொல்ல மெயின்ஸ் எக்ஸாம்க்கு, சரியா? நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் கூட சொல்ல, நான் மெயின்ஸ் எக்ஸாமோட அந்த ஆன்சர்ஸை சொன்னேன். ரைட்டா? அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு உண்மையை உணர்ந்தாதான் அதை அப்படியே மைண்டுக்குள்ள ஏத்துக்கிட்டு அதை நோக்கி நகரத்துக்கு நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். ரைட்டா? அதனால தான் நான் அதை சொன்னேன் தவிர மற்றபடி டிமோட்டிவேட் பண்றது என்னோட நோக்கம் இல்லை. ஸ்டேட்ல ஸ்டேட் ரேங்க் ஸ்டூடெண்ட் டெர்பின் அவர்கிட்ட பேசும்போது கூட ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன அப்படின்னா, டெர்பின் இந்த மாதிரி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ல சில கஷ்டமான கேள்விகளும் கேட்டிருக்காங்க, சில தெரியாத கேள்விகளும் கேட்டிருக்காங்க, அது எப்படி அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, சார் எந்த எக்ஸாம் வந்தாலும் ஈஸியும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், மீடியம் இருக்கும், இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது சார், இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. நம்ம தெரிஞ்சது ஒரு எண்பது சதவீதம் தான் வரும், ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும் அப்படின்னு நம்பியே எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகணும் சார். அப்படிதான் போனேன். மீதி எல்லாமே அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல சொல்லி அப்படியே அடிச்சு அப்படியே ரேங்க் வாங்கிட்டேன் சார், போஸ்டிங் வாங்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். அப்ப ஒரு கிளியர் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டு பாருங்க, நம்ம ஒரு தெளிவு இருக்கணும். ஓகே, எப்படி வேணா கேள்வி வரட்டும், அது ஈஸி, மீடியம், டிஃபிகல்ட், எப்படி கேள்வி வந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம தயாராகணும், தெரியாத கேள்வியும் அடிக்கணும். சரியா? இதை மட்டுமே மைண்ட்ல வச்சுட்டு எக்ஸாம்குள்ள போகணும் அப்படிதான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க. நீங்களும் எடுத்து பாருங்க. ரைட்டா? சார் அப்ப சார் அப்படிலாம் இருந்தா எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா சார்? வரேன். இப்ப நிறைய ஸ்டூடெண்ட் சொல்றீங்க இது மாதிரி, நான் அந்த வீடியோலேயே சொன்னப்ப நிறைய ஸ்டூடெண்ட் சொன்ன விஷயம் என்னன்னா, சார் இது group two A mains exam sir, என்ன சார் மெயின்ஸ் எக்ஸாமுக்கும் நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் கம்பேர் பண்றீங்க?
மெயின்ஸ் எக்ஸாம் வேற, குரூப் ஃபோர் எக்ஸாம் வேற அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தீங்க. சரியான கருத்து, நல்ல ஒரு திங்கிங். அதுமாதிரி ரெண்டும் வேற வேற லெவல் சார். அவங்க ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் போறாங்க, அவங்கள்ட்ட ஹைடெக் கேள்விகள்லாம் கேட்கணும். நாங்க குரூப் ஃபோர் சார், எங்கள்கிட்ட என்ன சார் ஹைடெக் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது நல்ல கருத்து, நல்ல பாயிண்ட். மெயின்ஸ் வந்து முழு இலக்கணம் படிக்கணும் சார், ஃபுல் இலக்கணம் எல்லாத்தையும் படிக்கணும். ஆனா நமக்கு குரூப் ஃபோர் அப்படி இல்லையே, எழுத்து சொல்னு கொடுத்துருக்காங்க, தன்வினை பிறவினைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்லா நீட்டா இருக்கே கலை சொற்கள் அப்படியே நல்லா செட்டா செட்டா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரியா? இது எல்லாமே இந்த கருத்து எல்லாமே உண்மை, அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. ஏன்னா மெயின்ஸுக்கும் குரூப் ஃபோரையும் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது, கரெக்டா? ஆனா இங்க என்ன மேட்ரு அப்படின்னா, அதை தாண்டி ஒரு படி மேல போய் நம்ம திங்க் பண்ண வேண்டியது அவசியம். அது என்ன அப்படின்னா, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த அஞ்சு மாசத்தை நகர்த்தணும். இன்னும் அஞ்சு மாசத்துல எக்ஸாம் எழுத போறோம், எல்லாத்தையும் உள்ள தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நகர வேண்டியது அவசியம். அதுக்காக சொல்றேன், ரைட்டா? அதை அதை தாண்டி என்ன விஷயம் இங்க மேட்ரு அப்படின்னா, இப்ப இதை கவனிங்க. இது வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கான தமிழ் சிலபஸ், அது கீழே இருக்கு, நம்ம கட் பண்ணியிருக்கோம், ரைட்டா? அதுல இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அறுபது கேள்வி அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. சரியா? எது மெயின்ஸ்? நீங்க மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ்லாம் மறந்துருங்க, ஒரு எக்ஸாம் எழுத போறாங்க அப்படி வச்சுக்கோங்க. சரியா? ஒரு எக்ஸாம் ஒரு இருபதாயிரம் பேர் எழுத போறாங்க, இருபதாயிரம் பேர் போய் ஒரு எக்ஸாம் எழுத போறாங்க. அந்த எக்ஸாம்க்கான சிலபஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் அப்படி பாருங்க, நீங்க மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ்லாம் மறந்துருங்க. சரியா? அதுல இங்க போட்டிருக்காங்க பாருங்க, general Tamil or English S S L C standard அறுபது கேள்வி போட்டிருக்காங்களா இல்லையா? ஹைலைட் பண்ணியிருக்கோம், ரைட்டா? அப்படியே இருக்கட்டும். இந்த எக்ஸாம் தான் போய் எழுதிட்டு வந்திருக்காங்க அறுபது கேள்வி. அதுல தான் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி வந்து ஸ்கூல் புக்ல இருந்து வெளியில, டுவெல்த்து ஓல்டு, எது பன்னெண்டாவது ஓல்டு அந்த தமிழ் புக்கு, அதாவது என்ன புக்கு, எத்திக்ஸ் புக்கு, அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கவர்மெண்ட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாங்க வெளில போயிட்டாங்க. இங்கே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதை அப்டேட் பாட்டுங்க. இப்போ குரூப் ஃபோர் சிலபஸ் புதுசாக இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்களே, அதோட நான் ஸ்கிரீன்ஷாட்டை நிப்பாட்டுறேன். இங்க பாருங்க, இங்கேயும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் நூறு கேள்வி கொடுத்துருக்காங்க. அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கேட்குற கேள்வி கரெக்டானது, நியாயமானது. அதாவது மெயின்ஸ் குரூப் ஃபோர் இது ரெண்டையுமே வந்து நான் லெவலா பார்க்கல, ரெண்டு சிலபஸை மட்டும் எடுத்து வச்சு பார்க்குறேன். இதுல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அறுபது கேள்வி எஸ்எஸ்எல்சி, ரைட். இதுல குரூப் ஃபோர்லையும் எஸ்எஸ்எல்சி நூறு கேள்வி எஸ்எஸ்எல்சி. இந்த வார்த்தையை மட்டும் கவனிங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், ரைட்டா? அப்ப இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ங்கிற வார்த்தை மெயின்ஸ்ல கொடுத்துருக்காங்க, அதுல ஒரு பதினஞ்சு இருபது கேள்வி வெளில போயிட்டாங்க. அப்படின்னா குரூப் ஃபோர்லயும் அதானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறாங்க. இது ஒரு நியாயமான கேள்வி. ஃபர்ஸ்ட் இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன? இது ஏன்னா போன வாட்டியே முன்னாள் சிலபஸ்ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் சொல்லுவாங்க, ஆனா டுவெல்த் வரைக்கும் போவாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் வெளியும் போயிட்டாங்க, ரைட்டா? அப்ப ஒரு அறுபதுக்கு இருபது கேள்வி இப்படி இருந்துச்சுன்னா நூத்துக்கு எத்தனை கேள்வி இப்படி இருக்கும்? அறுபதுக்கே இருபது கேள்வி அப்படின்னு இப்ப நான் சொல்ல சொல்ல நீங்க அப்படியே பயப்படாதீங்க, சரியா? ஒரு உண்மையை உணருங்க ஃபர்ஸ்ட். அதனால அதனால அப்படியே ஐயோ அப்படிலாம் இல்ல, ரைட்டா? எதானாலும் அடிச்சு தூக்குறோம், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரி? ஒரு கான்ஃபிடன்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இருந்தாலும் இந்த சைடு ரைட் அனலைஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகே, இன்னும் அதெல்லாம் படிக்கணும், அப்படி அப்படி அனலைஸ் பண்ணுங்க, ஓகேவா? எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்னங்க? What is S S L C standard? போன வாட்டி போன சிலபஸ்ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க, டுவெல்த் வரைக்கும் போவாங்க. அப்ப எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன? ஃபர்ஸ்ட் நம்ம கூகுள் மெட்டா ஐட்டே கேட்போம், what is S S L C standard அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெத்தி போர்டில் அடிச்ச மாதிரி மெட்டா ஐட்டே கேட்போம். என்ன what is S S L C standard?
டைம் எடுத்துக்குது, டைம் எடுத்துக்குது. ஆ ஆ வந்துடுச்சு. In India, S S L C stands for Secondary School Leaving Certificate, which is typically awarded to students who complete their tenth standard of education. S S L C refers to the education level of tenth standard. Google Meta I A I சொல்லுது. அப்ப எஸ்எஸ்எல்சினா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல், டென்த் முடிச்சவங்களுக்கு பேர் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்கங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி வேற ஏதாவது வச்சா கூட கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா மெயின்ஸ் எழுதுறவங்க ஜிஎஸ்ல எந்த கேள்வியும் கேட்கல. ஜிஎஸ்ல அவங்க பாட்டுக்கு அமெரிக்கா போட்ட சட்டம்லாம் கேட்டிருக்காங்க. அதுல இருந்து ஒரு கேள்வி கூட மெயின்ஸ் எக்ஸாம் தட்டி கேட்கல டிஎன்பிஎஸ்சி. என்ன இது அமெரிக்கால எல்லாம் கேட்டிருக்கீங்க, கஷ்டமே கேட்கல. ஏன்? ஏன்னா ஜிஎஸ் டிகிரி லெவல் நீங்க கொடுத்துட்டீங்க டிஎன்பிஎஸ்சி. அதனால அவங்க MINDSET ஆயிட்டாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட் என்ன வேணா கேட்பாங்க, அப்படிதான் எக்ஸாம்க்கே போறாங்க. அப்ப அதே MINDSET நீங்க தமிழுக்கும் உண்டாக்குனீங்கன்னா பிரச்சனை இல்ல. ஆனா தமிழுக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்கீங்க. நான் குறை சொல்றதா சொல்ல, அவங்க என்ன எல்லாம் என்ன நினைக்கிறாங்கிறத வச்சு நான் சொல்றேன், ரைட்டா? அப்ப இங்க நீங்க எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொடுக்காம ஒருவேளை நீங்க வந்து எங்க வந்தா எங்க இருந்து வேணாலும் கேக்குறீங்க, அப்படிதானே? அப்ப இந்த எஸ்எஸ்எல்சிங்கிற வார்த்தையை தூக்கிட்டு வேற ஏதாவது கூட போடலாம்ல. இப்ப எடுத்துக்காட்டுக்கு எங்க இருந்து வேணாலும் கேட்போம் ஸ்டாண்டர்ட் வச்சுக்கலாமா? எங்க வேணாலும் கேட்போம். இப்ப இதை அடிச்சுட்டு எங்க வேணாலும் கேட்போம், எங்க வேணாலும் கேட்போம் ஸ்டாண்டர்ட். அப்ப எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் சொல்லக்கூடாது, எங்க வேணாலும் கேட்போம் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிடுங்க. இல்ல மொத்தமா எங்களை முடிச்சு விடணும்னு நினைச்சீங்கன்னா முடிச்சு விட்டுருவோம் நாங்க ஸ்டாண்டர்ட், முடிச்சு முடிஞ்சு போச்சா? இதை கேள்வி கேட்கலாம், பிச்சு போடுவேன்னு நினைச்சீங்கன்னா பிச்சு போடுவேன் ஸ்டாண்டர்ட், முடிஞ்சு போச்சா? அப்ப ஏதாவது ஒண்ணு நீங்க, ஏன்னா கேள்வி நீங்க வெளில இருந்தெல்லாம் எடுத்திருக்கீங்களே. அப்ப டுவெல்த்து போயிருக்கீங்க எஸ்எஸ்எல்சின்னு சொல்லிட்டு, அப்புறம் காலேஜ் லெவல் போயிருக்கீங்க எஸ்எஸ்எல்சின்னு சொல்லிட்டு, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் போயிட்டீங்க. ஐ ஐன்னு சொல்றதுக்கு நாற்பத்தி ரெண்டு ஓரல் ஒரு மொழியில ஐங்கிறது தலைவன் இருக்கு. ஆனா தேடி பார்த்தா முப்பத்தி ரெண்டு பொருள் தருது. தலைவன் இருக்கு, தந்தை இருக்கு, இருமல் இருக்கு, ரைட்டா, நுண்மை இருக்கு, இந்த மாதிரி மொத்தம் சர்க்கரை இருக்கு, சர்க்கரைன்னு ஒண்ணு இருக்கு, ரைட்டா, வெண்ணெய்னு ஒண்ணு இருக்கு, ஐக்கு ஐவர் இருக்கு, இது மாதிரி ஐக்கு முப்பத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. அப்ப ஓரல் ஒரு மொழி நம்ம சிலபஸ்லயும் இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய எழும்பக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இதாக தான் இருக்கு. அதாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுக்கீங்க. இப்ப வரப்போற நூறு கேள்வி இருக்கு. தெளிவா நீங்களே ஒரு என்ன கேட்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. நியாயம் தானே? அப்ப மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓஹோ இப்படிதான் இருக்கும் போல, சரி சரி சரி, இந்த ட்ராக்கை மைண்ட்ல வச்சுட்டு அஞ்சு மாசம் ஓடுவோம். யோசிப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா ரெண்டா இவங்க மாடல் கொஸ்டின் பேப்பரா எதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. புதுசா வந்தவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிலபஸ் மாத்திரப்ப மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டாங்க. எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, சரியா? அப்ப ஒவ்வொரு வாட்டியும் சிலபஸ் மாத்துறப்ப மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிடுறாங்க. இது மாதிரி வெளியிட்டு போங்க. நூறு கேள்வி எப்படி இருக்குன்னு ஆஸ்பிரன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அது எங்க இருந்து கேட்கறீங்களா அதெல்லாம் தேடி போய் படிச்சுக்கணும். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? அப்ப இங்க ஒண்ணு எஸ்எஸ்எல்சியை தூக்கணும், எங்க வேணாலும் கேட்போம் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு மாத்தணும், சரியா?
இல்ல அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிடணும். இது ஒரு நியாயமான கோரிக்கையா இருக்கு குரூப் ஃபோர் படிக்கிறவங்கள்ட்ட இருந்து. சரியா? நீங்க சிலபஸை குறைச்சிக்கிங்க, சூப்பர் ஹைலைட், செம ஹேட்ஸ் ஆஃப், நல்லா ஒரு எந்தெந்த பார்ட்ல இருந்து எத்தனை கேள்விகள் வரும்னு சொல்லிக்கிங்க, சூப்பர் ஹேட்ஸ் ஆஃப். ஆனா இந்த ஒரு சின்ன சின்ன தவறுனால அது ஒரு பெரிய விஷயமா இருக்கிறதுல அதனால அதையும் பார்த்துக்க சொல்றேன். அதனால இதுக்கு நம்ம கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டீங்கன்னா பார்த்துருவோம். ஓகே, ரைட் ரைட் ரைட், பன்னெண்டாவது பன்னெண்டாவது எத்திக்ஸ் புக்கு பழைய புக்கு, ஓகே ஓகே ஓகே, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு, நான் படிச்சேன் நான் படிச்சிடறேன், முடிஞ்சு போச்சா முடிஞ்சு போச்சா, ஒட்டுமொத்த சொல்யூஷன் முடிஞ்சா? ஏன்னா நம்ம சொல்யூஷன் நோக்கி தான் நகரணும், இதான் சொல்யூஷன், முடிஞ்சு போச்சா? அப்ப நம்ம ஒரு மைண்ட் செட்டுக்கு இங்கே வரணும், ரைட்டா? அது என்ன அப்படின்னா, இதுல இன்னொன்று என்னன்னா, நீங்க பாட்டுக்கு இந்த மெயின்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா ஐயோன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மொத்தமாக முடிச்சு விட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இருங்க ஒரு நிமிஷம். ஜிஎஸ் சிலபஸ் வேற வேற தான், அது ஓகே தானே? அப்ப ஜிஎஸ்ல ஸ்கூல் புக்ல தான் வரும், பிரச்சனை இல்லைல்ல. அப்ப எழுபத்தஞ்சு கேள்வி கன்ஃபார்மா? கன்ஃபார்மா? ஓகே. மேத்ஸ்ல ரீசனிங் ஈஸியாவே மெயின்ஸ்ல கேட்டாங்க, அப்ப மேத்ஸ் இருபத்தஞ்சு கேள்வி ஈஸியா தான் இருக்க போகுது, ஓகே தானே? அப்ப இரநூறுல நூறு கேள்வி நிம்மதி அடைங்க. ஏன் மொத்தமா கவலைப்படுறீங்க? பாதி நிம்மதி அடைஞ்சிட்டு பாதி கவலைப்படுங்க. அப்படி நிம்மதியா இருக்கு சார், கொஞ்சம் கவலையா இருக்கு சார் அப்படி சொல்லுங்க. மொத்தமா முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, கவலையில இருக்கேன். பாஸ் பண்ணவங்களா அப்படி சொல்லலையேங்க. கஷ்டமா இருக்குன்னு நினைச்சதா சார் போனேன், கிளியர் பண்ணேங்கிறாங்க. ஏன்னா படிச்சது வரும்னு நினைச்சேன், அதையும் தாண்டி படிக்காதது வந்தாலும் நான் அடிச்சு விட்டுருவேன் நினைச்சேன் சார், இப்ப விஓ சார்ங்கிறாங்க. அப்படிதாங்க சொல்றாங்க. ஐயோ போச்சு சார்னா சொல்ல, நியாயம்தான், உங்க கருத்து நியாயம்தான். என்ன சார் தமிழ் மீடியம் இப்படி சொல்றாங்க, இங்கிலீஷ் மீடியம் இப்படி சொல்றாங்க, இங்கிலீஷ் மீடியம் எடுத்துக்கிறாங்க, என்ன சார் இது அப்படின்னா நான் ஒரு தீர்வு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதை மைண்ட் செட் ஆயிடுங்க, சரியா? G S maths easy easy easy, ரைட்டா? அதை மைண்ட் செட் ஆயிடுங்க. அப்ப நூறு கேள்விகள் பிரச்சனை இல்லை, ரைட்டா? இந்த நூறு கேள்வியில இலக்கணத்துல அதுவும் எல்லா டாபிக்கும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன் பாருங்க, எல்லா டாபிக்கும் பிரச்சனை இல்லை. குரூப் டி மெயின்ஸ்ல என்ன இவங்க கேட்ட கொஸ்டின்ஸ்ல எந்தெந்த டாபிக் ஸ்பெசிஃபிக்கா பாருங்க. பொத்தம் பொதுவா நம்ம கவலைப்படக்கூடாது, நல்லா கவனிங்க. ஒலி வேறுபாடு, இந்த லகர லகர ரகர ரகர, ரைட்டா? இதுல இருந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழியில ட்விஸ்ட், பல மொழியில ட்விஸ்ட், அது எல்லா பழமொழியில இருந்தாலும் ட்விஸ்ட். ஆக பயில விட்ட விடாத என்ன மும்முடிய அது இதுன்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்காங்க. அது ஒரு ரெண்டு கேள்வி, அதுவும் பழைய எத்திக்ஸ் புக்ல இருக்கு தமிழ், அதுக்கு நம்ம அதையும் சேர்த்து படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் சேர்த்து படிக்கணும், அவ்வளவுதானே அப்படி சொல்லிட்டு போயிடலாம், ரைட்டா? கலைச்சொல் ஒரு சில கலைச்சொல் மட்டும், இந்த அரிஸ்டாலஜி இந்த மாதிரி. அதுவும் கலைச்சொல்லை பொறுத்த வரைக்கும் நீங்க சோசியல் சயின்ஸ் எல்லா புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களும் படிக்கணும், அது வேற விஷயம், சரி அதை வச்சுங்க. சொல்லும் பொருளும் அது ஓகே. பொருந்தாத இணை இது ஓகே. அப்ப இதான் வந்து அவங்க கஷ்டமா கேட்கக்கூடிய ஏரியா. மீதி வினைமுற்று, வினையால் அணையும் பெயரு, வேர்ச்சொல்லு, வினா எழுத்து, சுட்டெழுத்து, நார்மல் உயிரெழுத்துக்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகளா இருக்கட்டும், சொற்றொடர் கேள்விகளா இருக்கட்டும், இலக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்விகளா இருக்கட்டும், இதுல பெரிய லெவல்ல கஷ்டப்படுத்த முடியல பாருங்க. அப்பனா இவங்க கஷ்டமா கேட்ட ஏரியா இதுன்னு சொல்றதை விட இந்த ஏரியால தான் அவங்களால கஷ்டமாவே கேட்க முடியும்னு வச்சுக்கலாமா? அப்படி வச்சுக்கலாமா? வேர்ச்சொல் வினையாளன் பேர்ல கஷ்டமா கேட்க முடியாதுன்னு வச்சுக்கலாமா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இதுலதான் கேட்ட கஷ்டங்கிறது இதுலதான் ஹைடெக்கா வைக்க முடியும்னு வச்சுக்கலாமா? அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், சிலபஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டடி பிளான் போட்டப்பே சொன்னேன். எங்க இந்த சொல்லும் பொருளும் சார்ந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அவங்க ட்விஸ்ட் வைக்க வாய்ப்பு இருக்குல்லங்க. அப்பயே அப்பயே நான் டவுட் ஆனேன். இப்போ இவங்க பண்ணாங்களே, நான் முன்னாடியே டவுட் ஆனேன், இதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்களே. இப்போ உங்க சிலபஸ் இதானேங்க, இதானே சிலபஸ், தமிழ் சிலபஸ் இதானே. என்ன தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் நூறு கேள்வி, ரைட்டா? இதானே சிலபஸ். இப்போ இதுல ட்விஸ்ட் வைக்க முடியும்னா யோசிங்க. இந்த இருபத்தஞ்சு கேள்வியில லகர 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 நகர நகர வேறுபாடு, இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏங்க இதுல என்ன வேணா சொல்லு, எல்லாமே சொல்லும் பொருள் தான். சொல்லு பொருள் அதானே எல்லாமே. எது சொல்லா சொல்லும் பொருளும், நகர நகர வேறுபாடா சொல்லும் பொருளும், பழமொழியா சொற்றொடருக்கு பொருள், முடிஞ்சு போச்சா? சொல்லு சொற்றொடர் பொருள், இல்லைன்னா எழுத்து பொருள், ஓரெழுத்து ஒரு மொழியா அந்த எழுத்துக்கு என்ன பொருள், எல்லாமே சொல்ல சொல்லும் பொருள் தாங்க ட்விஸ்டே வைக்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ் மொழி எவ்வளவோ சொற்கள் வந்திருக்கும், எல்லாத்துக்கும் இந்த பொருள் தான் இந்த பொருள் தான் சொல்லிட்டு மைண்ட்ல எப்படி நிற்கும்? தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு அது அது கூடயே ஒரு பத்து வருஷம் வாழ்ந்து எல்லா சொல்லும் பொருளும் மைண்ட்ல ஏத்தனாதான் அடிக்க முடியும். அதுதான் நம்ம கேட்கணும் என்னன்ட்டு, ரைட்டா? அப்ப இதை பாருங்க. அப்ப எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் இருக்கா, அந்த எதிர்ச்சொல் வந்து ட்விஸ்ட் வைக்கலாம், ரைட்டா? அப்புறம் இதுல பாருங்க, எதிர்ச்சொல், அதான் எதிர்ச்சொல்லு. இந்த ஒரு சொல் பல பொருள், பல பொருள் சொல் ஒரு சொல்லு, ஓரெழுத்து ஒரு மொழி, சொல்லும் பொருளோட அந்த ஐடென்டிட்டியில எது எதெல்லாம் வருதோ அது எல்லாத்துலயும் டிஎன்பிஎஸ்ல கஷ்டமா கேட்க வாய்ப்பு உண்டு. நீங்க எடுத்து பாருங்க அந்த பேப்பர்ல. மற்றபடி வேர் சொல்ல ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க, ரைட்டா? வினா எழுத்து பெயர் சொல்ல ஈஸி தான், ரைட்டா? இந்த கோடிட்ட இடங்கள் அவங்க கேட்டா ஈஸியாக தான் கேட்க முடியும், வேற வழியே இல்லை. இந்த தன்வினை பிறவினையில கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சாங்க, ஆனா கொஞ்சம் யோசிச்சா செயல்பாட்டு வினைன்னு அடிக்கலாம். தன்வினை இல்லைனாலே செய்வினை வராது, பிறவினை இருக்காது, அப்ப செயல்பாட்டு வினை. இந்த திணை மரபுலாம் ட்விஸ்ட் வைக்க முடியாது, ரைட்டா? ஆ, கலை சொற்கள், கலை சொற்களை வைக்க முடியும். அதாங்க சொல்றேன் இல்லைங்க, மனப்பாடம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த கடினத்தன்மையை ஏற்ற முடியும். எங்கெல்லாம் கான்செப்ட் இருக்கோ, நான் சொல்ற இலக்கணத்துல, அங்கெல்லாம் கடினத்தன்மையை கொஞ்சம் குறைக்க முடியும். இல்லைன்னா கடினத்தன்மையை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், ரைட்டா? இந்த கலை சொல்லு, இந்த இது வாசித்தல். அப்ப நம்ம இந்த திருக்குறள்ல இது மட்டும் கேட்டாங்கன்னா ஈஸி, ரைட்டா? அறநூல்ல எதை வேணா கேட்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இங்க இலக்கணம், தமிழ் பணி, அப்புறம் மீனாட்சி சுந்தரம், இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட லிமிட். எங்கெல்லாம் லிமிட் இருக்கோ அங்கெல்லாம் கஷ்டப்படுத்த முடியாது. எங்கெல்லாம் லிமிட்லெஸ் இருக்கோ, அதாவது சொல்லும் பொருள்னா எங்கிட்டோ ஏதோ இருக்கும், ஐங்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டு பொருள், சரியா? அங்கெல்லாம் அவங்க கஷ்டமா தான் கஷ்டப்படுத்த முடியும், சரியா? அப்ப நம்ம ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க எங்கெல்லாம் கஷ்டப்படுத்த முடியும், எங்கெல்லாம் ஈஸியாக கேட்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், சரியா? பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ரைட்டா? அதாவது டிஎன்பிஎஸ்சி இந்த கோரிக்கை வைங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒரு மாதிரி வினாத்தாள் ரிலீஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஏன்னா ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிட்டோம், பண்ணி பார்ப்போம். ஏன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் எழுத போறாங்களே, சாதாரண எக்ஸாம் இல்லை இது, அவ்வளோ பேர் எழுத போறாங்களே. குரூப் டூனாலும் கொஞ்சம் பத்து லட்சம் பேர் இல்லையா? இல்லையா? நிறைய பேர் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அது என்ன அப்படின்னா, சார் எதுக்கு sir English medium Tamil medium, நாங்கள் எதுக்கு சார் தமிழ்நாட்டில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம், என்ன சார் இது? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இங்கிலீஷ் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணியிருப்பாங்க நான் யோசிக்கிறேன் பாருங்க. தமிழ் தமிழ் மீடியம்க்கு கொஸ்டின் எடுக்கிறாங்களே, அவங்க ஒன்று ஒருத்தர் ஒப்படைச்சிருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஒருத்தர் ஒப்படைச்சிருப்பாங்க. சரியா? ஒப்படைச்சிட்டு மெயின்ஸ் எக்ஸாம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. அதனால இங்கிலீஷ் மீடியம் என்ன பண்ணிருப்பாருன்னா அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்பாரு, தமிழ் மீடியம் அவருக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்பாரு. மெயின்ஸா ஐயோ வேற வேற மாதிரி எடுக்கணும், அட்டண்டே பண்ண முடியாம எடுக்கிறாப்பான்னு தமிழ் மீடியம் நினச்சிருப்பாரு. இல்லை என்ன பியூட்டினா இங்கிலீஷ் மீடியம் என்ன கொஸ்டின் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் மீடியமுக்கு தெரியாது, தமிழ் மீடியம்க்கு இங்கிலீஷ் மீடியம் தெரியாது. ரெண்டு பேருமே அவங்க பாட்டு கொடுத்துருப்பாங்க, அப்படியே வெளியிட்டாங்க மெயின்ஸ் எக்ஸாம் சொல்லிட்டு. அப்ப டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமா அனலைஸ் பண்ணணும், என்னது இது, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அப்ப ஒரு ஒரு முடிவுக்கு வரலாமா, இப்படி வரலாமா, என்ன அப்படின்னா எதுக்கு பிரச்சனை, தமிழ் இங்கிலீஷ் இருக்கிறது பிரச்சனை அப்படிதானே. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, புது சிலபஸ் மாத்திட்டீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை, திரும்பலாம் மாத்த மாட்டீங்க கன்ஃபார்மா? ஒன்றும் இல்லை, தமிழ் தகுதி தேர்வுன்னு வச்சிருவோமா, மதிப்பீட்டு தேர்வை தூக்கிட்டு முடிஞ்சு போச்சா? Group one, group two, group four மூணுமே தமிழ் வந்து தகுதி தேர்வு. ஜிஎஸ் மேத்ஸ் மட்டும் கணக்கில் எடுத்துக்கிறோம். எவன் யாரெல்லாம் வந்து ஐடியா இருக்கோ கான்செப்ட் எல்லாம் உள்ள வாங்க அப்படின்னு வச்சிருவோமா? இங்கிலீஷும் போயிடுவாங்க, தமிழும் போயிடுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சா? தகுதி தேர்வு வைக்கிறனால வேற மாற்று மாற்று மாநிலத்தில் கூடிய மொழி பேசுறவங்க உள்ள வர முடியாதுல்ல, ஏன்னா தமிழ் தெரிஞ்சாதானே உள்ள உண்டு. ஒரு ஐம்பது கேள்வி வைங்க பாஸ் மார்க்கு, தகுதி தேர்வு ஐம்பது ஐம்பது எடுத்தா பாஸ் அவ்வளோதான், ஐம்பது ஐம்பது எடுத்தா பாஸ் அவ்வளோதான். அந்த இதை விட்டுருவோம். ஜிஎஸ் மேத்ஸ் மட்டும் கணக்கில் எடுத்துக்குவோம், அதுக்கு மட்டும் ரிசல்ட்டை போட்டுருவோம், அதுக்கு மட்டும் போஸ்டிங்கை போட்டுருவோம். முடிஞ்சு போச்சா? சிம்பிளா இருக்கா? உங்களை சிலபஸ்லாம் மாற்ற சொல்ல, இதே சிலபஸ் தான். இந்த ரெண்டு வாத்தியை தூக்கி விட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு. பிடிஎஃப்ல இந்த ரெண்டு வாத்தியை தூக்கி விட்டு திரும்ப சிலபஸை போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதே சிலபஸ் தான், ரைட்டா? எஸ்எல் நூறு கேள்வியா? நூறு கேள்வியில எத்தனை கேள்வி? ஒரு நாற்பது ஐம்பது கேள்வி எவ்வளோ வேணா வச்சுக்கோங்க, ஒரு அறுபது கேள்வி கூட வச்சுக்கோங்க. அறுபது கேள்வி எடுத்துடலாம்ல, அறுபது கேள்வி எடுத்துடலாம்ல. இங்கிலீஷ் மீடியமா அவங்களுக்கும் தகுதி தேர்வு அறுபது கேள்வி எடுத்துருங்க, சரியா? அப்ப அறுபது கேள்வி எடுக்கிறனால உங்களுக்கு உங்களுக்கு ஒன்று தமிழ் கடிதம் எழுதுறது அதுவும் வந்துருச்சு. சைடில் வந்து பாலிட்டி ஐஎன்எம் அதுவும் முடிச்சு மைண்டில் ஏற்றிட்டீங்க. இப்போ மைண்டு ஷார்ப் ஆயிடுச்சா? ஷார்ப்பாக இருக்கிற மைண்டு தானே வேலைக்கு வேணும். கவர்மெண்ட் போஸ்டிங் வேற வேண்டிய நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், அவ்வளோதானே. இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? இது எதுக்கு அழிச்சிட்டு இருக்கணும்? எதுக்கு அழிச்சிட்டு இருக்கணும்? நான் தமிழ் இங்கிலீஷும் அதை இந்த தீர்வை வந்து யோசிக்க சொல்லுங்க டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? ஸோ இதை வந்து நான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். அதனால் இந்த சிலபஸை இப்படி பண்ணலாம், இல்லாட்டினா மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிடலாம், இல்லைன்னா எஸ்எஸ்எல்சிங்கிற பேரே தூக்கிட்டு எங்கே வேணா கேட்போம் ஸ்டாண்டர்ட்னு மாற்றலாம், இல்லை பிச்சு போடுவேன் ஸ்டாண்டர்ட்னு கூட மாற்றலாம், ரைட்டா? அதனால குரூப் ஃபோர் தேர்வு இதுவரை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் எண்பது பர்சன்ட் ஸ்கூல் புக்கில் கேட்டாங்க, தமிழ் நைன்டி பர்சன்ட் ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்டாங்க, மேத்ஸ் அது ஸ்கூல் புக்கோ ஏதோ ஒன்று படிச்சிருவோம், ரைட்டா? இப்படிதான் குரூப் ஃபோர் இது வரைக்கும் இருந்திருக்கு. அதனால ஸ்கூல் புக்கை நம்பி படிக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இதான் இப்படிதான் கேட்டிருக்காங்க இது வரைக்கும், சரியா? இது ஜிஎஸ்ஏ எயிட்டி ஸ்டாண்டர்ட் போட்டோம்னா மீதி இருபது percent current affairs, unit nine, இந்த யூனிட் எயிட்ல இலக்கியம் சார்ந்தது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருபது பர்சன்ட் வெளில இருந்து கேட்பாங்க. ஏன்னா அது கேட்கலாம்ல. அப்புறம் இது ஏன் தமிழ் நைன்டி பர்சன்ட் போட்டோம்னா எப்பவுமே தமிழ் ஒரு பத்து கேள்வி வெளில இருந்தா கேட்பாங்க, அதனால ரைட்டா? இப்போ இது இன்னைக்கு இப்போ இன்னைக்கு இப்போ இந்த எக்ஸாம்ல என்ன பண்ண போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல? ஒன்றும் இல்லை, eighty percent school book G S அது எதா இருக்க போகுது. ஸ்கூல் புக் நீங்க படிக்கிறீங்களா? சூப்பர், அதுல தான் கேள்வி வரப்போகுது. என்ன பிரச்சனை? தமிழ் என்ன நைன்டி பர்சன்ட் கேட்டாங்களா? இப்போ ஒரு எயிட்டி பர்சன்ட் குறைய போகுது, ஒரு பத்து பர்சன்ட் குறைய போகுது. அதுக்கு எங்கிட்டாவது நம்ம வந்து இந்த பழைய தமிழ் அது இதுன்னு படிச்சோம்னா முடிஞ்சு போச்சா? அப்போ eighty percent school book. Maths common questions. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு ஓகே, ஆனால் நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னா மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த டாபிக் தான் எனக்கு முக்கியமாக போடும். டாப்பிக்கில் ஈஸி, மீடியம், டிஃபிகல்ட் எல்லாத்தையும் பொழந்து கட்டணும் பொழந்து கட்டணும். அதான் என்னை பொறுத்த வரைக்கும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ரைட்டா? அப்போ இது பண்ணாலே முடிஞ்சு போச்சு. ரைட்டா? அப்போ இந்த சொல்யூஷனை ஒன்று பண்ண சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. ப்ளஸ் இந்த வீடியோவில் நான் அடுத்து வந்து டைம் என்ன? ஓகே, இந்த வீடியோவில் நான் அடுத்து வந்து இந்த ஜிஎஸ் எக்ஸ்பிளனேஷனும் சொல்லியிருந்தேன். அதாவது தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது, ஆப்ஷன் எலிமினேஷன் சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். கொஞ்சம் டை உங்க இந்த விஷயத்துக்கே கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும். அதனால் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இது போய் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க கருத்தை கேளுங்க. ப்ளஸ் எல்லா கருத்தையும் கேளுங்க. ஏதாவது டிஎன்பிஎஸ்சி நல்லது பண்ண சொல்லுங்கள். ரைட்டா? என்ன சார் எப்போ பார்த்தாலும் டிஎன்பிஎஸ்சி ஏதாவது கோரிக்கை கோரிக்கைங்கிறீங்க, நல்லா புரிஞ்சுங்க. எது டிஎன்பிஎஸ்சியில் முடியுமோ அதை தான் நான் கோரிக்கையாக வச்சிருக்கேன், வைக்கவும் செய்கிறேன். மெயின்ஸை உடங்கன்னு உடைச்சாங்க, தமிழை தூக்குங்கன்னு இந்த மாதிரி இதை வேற மாதிரி மாற்றுங்கன்னு மாற்றுனாங்க. சரியா? ஆனுவல் பிளானை ரிலீஸ் பண்ணுங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்படி தவிக்கிறாங்கன்னு சொன்னேன், ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு இது பேசுகிறோன்னா அது நச்சு நங்கூற மாதிரி பதியணும். சரியா? அதுக்கு வந்து கரெக்டான ஒரு தெளிதல் வரணும். இப்போ கூட என்ன யூபிஎஸ்சி மாதிரி மாத்துறீங்களே, அதுக்கு என்னன்னு கேட்டேன், அதுக்கு வந்து தெளிவு கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற்ற போலன்னு சொல்லிட்டு. அதனால ஏன்னா நம்ம ஏன் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஆக்கப்பூர்வமான கோரிக்கை, சும்மா வந்து ஏதோ ஏனாதானு டிஎன்பிஎஸ்சியை வந்து குறை சொல்ல, ஒரு ஆக்கப்பூர்வமா அடுத்த பத்து வருஷம் இந்த அரசு ஊழியர்கள் எப்படி அவங்களோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும், மனிதர்களோட பரா பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும், கேள்வி தரம் எப்படி இருக்கும் வச்சு நம்ம ஆக்கப்பூர்வமா சொல்றோம். அதனால அந்த ஆக்கப்பூர்வம் தான் மேட்ரு. அதனால தான் டக்குன்னு ஆக்கப்பூர்வமா டிஎன்பிஎஸ்சி அவங்களோட பதில சொல்றாங்க, அவங்களோட நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம வந்து ஏனோ தானோன்னு சொல்லலையே, கரெக்டா இல்லையா? அப்ப என்னன்னு பார்த்து சொல்லுங்க. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னல உங்க புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சு மாசம் வெறித்தனமா பிளான் வரேன். சரியா? அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்க MINDSET பண்ணணும்ல. என்ன நீங்க பாட்டு கேட்குறீங்க இது மாதிரி இது மாதிரின்னு சொல்லிட்டு குழப்பம் இல்லாம நிதானம் இருந்தாதாங்க, ஒரு தெளிவான மன மனசு இருந்தாதாங்க வெற்றி பெற முடியும். அதுக்காக தான் நான் சொல்றேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட்டா? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். சரி, இதுல சொன்னா உங்களுக்கு ஒரு டம்ப் பண்ண மாதிரி ஆயிடும், அடுத்த வீடியோவில் சொல்றேன். ஓகேவா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students, thank you.